தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமயமலை போல் ஓங்கி புகழ வேண்டும் என்று பாரதியை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். மூன்று பேருமே என்னுடைய தோழிகள். தோழிகள் அப்படிங்கிற முறையில மட்டும் இல்லாம இந்த நூலை வாசித்த வாசகர் அப்படிங்கிற முறையில நான் இந்த நூலை பத்தின ஒரு சின்ன அறிமுகத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன். ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு கடந்த 40 ஆண்டுகளாக இந்த கோவை எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு நினைவுகளை பகிர்ந்துக்கக்கூடிய நிலையில இருப்பவர்களாக இருக்கிறீர்கள். வருங்கால சந்ததியினருக்கு இந்த நூல் ஒரு அறிமுக நூலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நமக்கு எல்லாருமே வந்து இந்த கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறங்காட்டி கோவை மாவட்டத்தில் இல்லாமல் சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய, புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கோவை மாநகரம் எவ்வாறு இருந்தது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு அறிமுகமான இந்த நூல். இந்த மூன்று பேரும் இவங்க வந்து எப்படியெல்லாம் அந்த நூலில வந்து ஒவ்வொரு இடத்த வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவையில் இருக்கக்கூடிய மருதமலையிலே தொடங்கி சிற்றுண்டியாக நாம வந்து பிரபலமா கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லாம இப்ப எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய அன்னபூர்ணால கிடைக்கக்கூடிய காஃபிலிருந்து மைசூர் பாக் வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்கு, அதனுடைய சுவை எப்படியெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அவங்க பெருமிதத்தோடு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க இந்த புத்தகத்தை வாங்க மாட்டீங்க. அதனால நீங்க இதை வாங்கி படிச்சிருங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான மூன்று பேரும் எழுதின ஒரு ஒவ்வொரு கவிதை வந்து உங்களுக்காக நான் சொல்றேன். அதை மட்டும் நீங்க தயவு செய்து கவனிச்சுக்குங்க. இப்ப எல்லாருமே வந்து ரொம்ப வந்து பொறுமை, அதாவது எப்படின்னா ஒருத்தங்களை வந்து ஐடி கம்பெனில நிறைய வருமானத்தோடு இருக்காங்கன்னு சொன்னா அவங்கள பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஐடி கம்பெனில வேலை பார்க்குறாங்க, இவனுக்கு என்னடா எப்ப பார்த்தாலும் இன் பண்ண ஷர்ட்டு ஃபேண்டோட ஷூ போட்டு ரொம்ப கெத்தா வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐடி இளைஞர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய சமூகம் இப்பொழுது சமூகம். ஆனா அந்த இளைஞருடைய மனநிலையை அறிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவிதை வந்து சந்திரபிரியா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஐடி பார்க்ல இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, பஞ்சாலை சப்தம் இல்லை, ஆலைக்குள் பறக்கும் தூசி இல்லை, பளிச் பளிச் தரைகள், பளபளக்கும் கண்ணாடி மாளிகைகள், இதன் உள்ளே ஒரு கூட்டம், ஒரு நொடியும் உன்னை விட்டு பிரியேன், இரவும் பகலும் உன்னையே நினைத்து உயிர் வாழ்கிறேன் என்று காதல் மொழி பேசுகிறார்கள் கணிப்பொறியை பார்த்து. மடிக்கணினியை மடியில் வைத்து மணிக்கணக்காய் டிஎல் மீட்டிங் டீம் மீட்டிங் என்றே லட்சங்களில் சம்பளம், லட்சியங்கள் பறந்தன. தூக்கமே தொலைந்து போன பிறகு கனவுகள் துரத்தும், வாய்ப்புகளே வராமல் போகின்றன. அக்காவின் திருமணம், தங்கையின் மேல் படிப்பு என்று காரணங்கள் அதிகமாக காந்தி தாத்தாவின் தேவை அதிகமாகி போனதால் தகவல் தொழில்நுட்பமே வழி என்று தவறான தீர்ப்புகள் தரப்படுகின்றன. ஒரு நாள் கூடுதல் விடுமுறை கேட்டு பல நாள் அதற்கு விண்ணப்பம் போட்டு ஒரு முறை ஊருக்கு சென்று வந்து சொர்க்கத்தை கண்டதாக கூறும் பக்கத்து வீட்டு பத்மாவை பார்த்தபோது பச்சிளம் குழந்தையின் பரிதாபமே. வெள்ளிக்கிழமை மாலையில் காந்திபுரம் சாலைகளில் வேடந்தாங்கல் பறவைகள் போல சரணாலயம் தேடி மூட்டைகளை முதுகில் தூக்கி முண்டியடித்து பேருந்தில் ஏறி ஒரு ஊரில் இருக்க 9 மணி நேர பயணம். சலவை செய்த சட்டையும் பளபளக்கும் காலணியும் கொஞ்சமாய் தெரியும் புன்னகையும் கொண்ட ஐடி இளைஞனை எப்பொழுதாவது பார்க்க நேர்ந்தால் கொடுத்து வைத்தவன் நீ என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். பாவம், உண்மையிலேயே அவன் கொடுத்து வைத்ததுதான் அன்று இருந்த கோவையும் அழகும் மகிழ்வையும் யாரிடமோ கொடுத்து வைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை வந்து முடிக்கிறாங்க. அடுத்ததாக என்னுடைய தோழி சுமதி அவர்களுடைய ஒரு கவிதை. கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும். சில்லென்று குளிர்ச்சிக்கு கோவை குற்றாலம், தேங்காய் சில்லுக்கு பொள்ளாச்சி, காய்கறிக்கு மேட்டுப்பாளையம், நெசவுக்கு சிறுமுகை, தொழிற்சாலைக்கு கணபதி, ஆடை ஆபரணங்களுக்கு உப்புக்கிணர் சந்து, மின் சாதனங்களுக்கு ஒப்பணக்கார வீதி, மலைக்கு ஆனைக்கட்டி, சிலைக்கு திருமுருகன் பூண்டி, யானைக்கு காளம்பாளையம், பானைக்கு கவுண்டம்பாளையம், கரும்புக்கு பல்லடம், இரும்புக்கு ராம்நகர், சோலைக்கு வால்பாறை, மாலைக்கு பூ மார்க்கெட், சர்ச்சுக்கு புளியகுளம், மசூதிக்கு கோட்டைமேடு, காலேஜுக்கு கோவை புதூர், மேரேஜுக்கு குனியமுத்தூர், ஆத்துக்கு அம்பராம்பாளையம், சோத்துக்கு சாந்தி கியர், சினிமாவுக்கு கேஜி, இனிமாவுக்கு KMCH, மீனுக்கு உக்கடம், தேனுக்கு மதுக்கரை, தமிழுக்கு கம்பன்_கலைக்கூடம், தமிழர்களை வளர்ப்பதற்கு பேரூர் தமிழ்ச்சங்கம், பாலுக்கு பச்சாபாளையம், மாலுக்கு புரோசோன் மால். இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்பவே சொல்லிட்டேன்னா நீங்க படிக்க மாட்டீங்க. புத்தகத்தை வாங்கி படியுங்கள். அடுத்தது அனுராதா அவர்களுடைய ஒரு கவிதை, பஞ்சாலை பணியாளர் அப்பா. தீபாவளி நெருங்கிட்டு இருக்குங்க. தீபாவளி பத்தின ஒரு கவிதை அழகா எழுதியிருக்காங்க. தீபாவளிக்கு போனஸ் வாங்கிய நாளே தீபாவளி தான் எங்களுக்கு. 5 குழந்தைகளும் ஆவலாய் காத்திருக்க அப்பா வாங்கி வரும் அந்த பிரியாணிக்கு ஆண்டாண்டு காலமும் காத்திருக்கலாம். பஞ்சாலை பணம் என்பதாலோ என்னவோ மட்டன் பஞ்சாய் வெந்திருக்கும். வருடத்தின் பார்ப்பு என்பதாலோ அந்த சிக்கன் 65 சிலிர்த்திருக்கும். அம்மாவுக்கு புதுப்புடவை ஆண்டுக்கொரு முறைதான். எங்களைப் போலவே அவளும் காத்திருப்பாள். இரவு நேரத்தில் பலகாரம் செய்து அடுக்கி வைக்கும் பெட்டிகளை ஆளுக்கொரு கூறு போடப்படும். அம்மா அப்பா பங்கு மட்டும் 5ஆக பிரிக்கப்படும். சிறுவாட்டு காசில் சீட்டு போட்டெடுத்த கம்மலை போட்டு அழகாய் ஜொலிப்பாள் அம்மா. அக்காவுக்கும் எனக்கும் தையல்காரர் தைக்க வேண்டும் வேண்டுதல்கள் பல இருக்கும். பக்கத்து வீட்டு பலகாரம் எப்படி இருக்கும் என்றே ஆர்வம் பூத்திருக்கும். தெருவே கேட்க வேண்டும் எங்கே எடுத்த சட்டை அண்ணன் அளப்பார். உடைக்கு ஏற்ப வளையலும் செருப்பும் கூட வேண்டும் என்று சினுங்கி சினுங்கி நிற்கும் தங்கை. இன்றும் கனக்கிறது இந்த தருணங்கள் மனதில். தீபாவளி நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே தீபாவளியினுடைய அந்த காலத்து தீபாவளியினோட நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றத மகிழ்ச்சியோடு அவங்க வந்து அந்த நினைவுகளை எல்லாம் பகிர்ந்திருக்கிறார்கள். என்னுடைய அன்பான பணிவான வேண்டுகோளாக இந்த நூலை நீங்கள் அனைவரும் வாங்கி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.